காற்று அப்படியே ஏர் போகுது வருது, ஃப்ரீயா இருக்கு. நம்ம கூட கையிலே கீழே கட்டி பனியில போட்டு நைட்டியை போட்டீங்கன்னா அப்படி குளு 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 குளுன்னு அப்படி ஒரு சுகம். நான் அந்த சுகத்தை நீங்க யாருங்க அந்த அனுபவம் இல்லை, நான் போட்டிருக்கேன். ஆமா, நான் போட்டிருக்கேன். போட்டு நைட்டே போட்டு படுத்து தூங்கிட்டேன். காலையில் அஞ்சு மணிக்கு பால்காரன் வந்தான். நான் நைட்டி போட்டதை பார்த்துட்டு பால் வாங்கத்தாங்க போனேன். அப்படியே பேக்கடிச்சு விழுந்த வந்தேன். மீச வச்ச அம்மா எங்கிட்டு இருந்துடா வந்துச்சுன்னு. ஆனா இப்ப ஒண்ணு வச்சிருக்காங்க சார். இப்ப நம்ம ஊர்ல ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க கிராமத்துல. குடிக்க போறவெல்லாம் நைட்டி போட்டு தான் போறானா. ஏன்னா வேட்டி கட்டினா கலண்டு விழுந்துருது. நைட்டில பிரில் வச்சிருக்காங்க, வாந்தி எடுத்தா தொலைச்சுக்கிறோம். அதுல ரெண்டு பைய வேற வச்சிருக்காங்க. ஆமா, கட்டியும் போக மிச்சத்தை பையில போட்டு வந்துடுறாங்க அப்படியே. அது ஒண்ணு. நீங்க அதுக்காக நான் சொல்றேன், அதுக்காக நீங்க மோசமாலாம் நினைக்காதீங்க. என் முண்டாடி நான் எத்தனை மணிக்கு பத்து, இப்ப கூட பாருங்க, நான் நிகழ்ச்சி முடிஞ்சு எத்தனை மணிக்கு போனாலும் சாப்பிடாமே காத்திருப்பேன் எனக்காக. கை தட்டுங்க சார். இப்படி ஒரு மனைவி தட்டுங்க சார் பாவத்தை. ஆ, எனக்காகவே சாப்பிடாம காத்திருப்பா. எத்தனை மணி ஆனாலும் பரவாயில்ல, ஒரு மணி ஆனாலும் சாப்பிட மாட்டா. ஏன் சொல்லுங்க? நான் போய் தான் சமைக்கணும், நான் போய் தான் சமைக்கணும். அதுக்காக நான் ஒன்றும் ரோசை கட்டவும் கிடையாது. போனோன்னே சமைக்க மாட்டேன், அரை மணி நேரம் ஆகும். பாத்திரம் விளக்கணும்ல. ஆமாம், பாத்திரம் விளக்கி தான் சமைப்பேன். ஆனால் அன்னைக்கு என்ன எப்படி திடீர்னு போன் வருது. என்ன பார்க்குறேன், ரசத்தில் உப்பு போடாம வந்துட்டேன். உப்பு போடாம இருந்தால் சாப்பிடலாம் மாட்டா, வாயிலே வச்சிருப்பா, இப்படியே வச்சிருப்பா. போனோன்னு பூஞ்சிலே பூன்னு துப்புவா, அப்படியே வடியும். உப்பு போட துப்புல நீ எல்லாம் என்னத்தை போய் பேசுற? ஆனால் சகஜம்தான். ஆனால் நான் உண்மையை சொல்றேன் சார், பெண்கள்லாம் டிவியை பார்த்து அழுகுறாங்க, ஆம்பளை எல்லாம் ஃப்ரிட்ஜை பார்த்து அழுகுறான். என்னைக்கு வச்ச குழம்பை எடுத்து வைப்பாளோ, என்னைக்கு வச்ச சாம்பாரை எடுத்து வைப்பாளோ. மிஞ்செல்லாம் ஒரு சட்னி வைப்பாங்க எல்லாம், இப்பெல்லாம் இருபத்தஞ்சு சட்னி வைக்கிறான். ஒரு மாதம் வச்ச சட்னியை பச்சை மஞ்சள் சிகப்பு ரோஸு கலர் கலராக வைக்கிறாங்க. ஆமாம், தயவுசெய்து நான் பெண்களுக்கு தான் ஒன்று சொல்கிறேன், நீங்களும் சொல்ல நீங்களும் தான் சொல்கிறேன், உங்களுக்கு தான் சொல்கிறேன். தயவுசெய்து டிவி பார்க்கும்போது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்காங்க. அரை மணி நேரம் டிவி பார்த்தா ஒரு கிலோ மிச்சரை காலி பண்ணுறாங்க. பப்பு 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 பப்புன்னு தின்னு. மிந்தியெல்லாம் சார் நான் விளையாட்டு சொல்ல, டிவி குண்டா இருக்கும், ஒய்ஃப் லீனாக இருக்கும். இப்போ டிவி லீனாக இருக்குது, ஒய்ஃப் எப்படி இருக்காங்க. அன்னைக்கெல்லாம் எங்கள் வீட்டில் எல்லாங்க நீங்கள் டிவி கூட பார்க்க சொல்லுங்க, மூக்க சிந்தி செவத்தை அப்புறது அழுது. யாரோ செத்தானா நம்ம வீட்டில் அழுகுறாங்க சீரியல்ல அழுது. அரை கிலோ மிச்சரை காலி பண்ணி தின்னு தின்னு இப்படி ஆயிட்டாங்க. இப்படி ஆகி அன்னைக்கு வேணா மூச்சு விட முடியலங்க. என் பொண்டாட்டிக்கு உசு உசு உசுன்னு இழுக்கிறா. இழுத்தோன்னே என்ன பிரச்சனை, மூச்சு விட முடியல. அப்படின்னோடனே எங்கள் வீட்டில் மரக்கதவு, மரக்கதவை திறக்க முடியல. இப்போ இப்படி இப்படியே இப்படி நேரம் வர உள் வெளியே வர முடியல. ஏன்னா இப்படி இருக்கும்போது உள்ளே போனது இப்போ இப்படி இருக்கா, ட்ரிபிள் சைஸ், உள்ளே வர முடியல. ஏன் இப்படியே நான் ஒரு க க கடப்பாறை, என் மகன் ஒரு கடப்பாறை, வந்துரு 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 லேசாக உள்ளே தள்ளி கொண்டு வந்து என் மகன் சொல்லிட்டேன், அப்பா இந்த கதவை மாற்றிடுவோம், சட்டரை போட்டு விட்டுருவோம். சட்டரை போட்டோம்னா அதுவே தான் ஃப்ரீயாக போகும், ஃப்ரீயாக வரும்னு தின்னு டிவியை பார்த்து. ஆனால் நான் உண்மையை சொல்கிறேன், ஒரு காலத்துல எல்லாம் சார் பெண்கள் வந்து ஜன்னலுக்கு பின்னால் பெண்கள். ஒரு காலத்தில் நம்ம சின்ன பிள்ளையா இருக்குமா என்னன்னா சரி ஜன்னலை திறப்பாங்க, என்னது முனியசாமி செத்துட்டானா அதோட மூடிடுவாங்க. இன்றைக்கெல்லாம் பெண்களுக்கு பின்னால் ஜன்னல், ஜன்னலு கம்பியெல்லாம் வச்சு அன்னைக்கெல்லாம் ஒரு அம்மா சன்ன ஆமா அன்னைக்கெல்லாம் ஜன்னலை வச்சு ஒரு அம்மா பஸ்ஸில் ஏறி வச்சு ஒரு பெரிய ஒரு கொடையை கோர்த்து போட்டார். அவர் எப்பயும் கொடையை கோர்த்து போடுவார் போல. இறங்க வேண்டிய ஸ்டாப் வருதுங்க, கொடையை இழுக்கிறாரு, கம்பி உடைய போகுது, பூரா பதறி. நான் என்ன சொல்றேன், ஜன்னல் கூட வைங்க, அதுக்கு ஒரு கதவை போடுங்க, தேவையான நேரத்தை பிடிக்கிறோம். அன்னைக்கெல்லாம் போகிறேன், ஒரிஜினல் ஜன்னல் வைக்க தைக்கிறதுக்கு ஆறாயிரம் ரூபாய் கேட்குறேன், கம்பி கட்டி ஜன்னல் வச்சு. அன்னைக்கெல்லாம் ஒரு அம்மா கண்ணாடி வச்சு ஜன்னல் போட்டு வருதுங்க, கண்ணாடி வச்சிருக்கு. ஒருத்தன் தலை சீவிக்கிட்டே போகிறேன், மேடம் மேடம் கொஞ்ச நேரம் அப்படியே இல்லைங்க அப்படின்ட்டு தலை சீவுறேன். அது இப்போ ஒரு கயிறு வச்சுருக்காங்க, பின்னாடி கயிறை கட்டி தொங்க விட்டு. நான் ஒன்றா கேட்டேன், ஏங்க அப்படி கயிறை கட்டுங்க, நீ மட்டும் டவுசரில் கயிறு வச்சிருக்க அப்படின்னா நாங்கள் கேட்குறோம். பதிலுக்கு பதில். அன்னைக்கு நான் சொல்கிறேன், நாயா கத்துறேன், என்ன பண்ணுற அப்படின்னா உனக்கு தான் நாய் பிஸ்கட் வாங்க போறேன்றான். இந்த பதில் மாடா உழைக்கிறேன் இந்த வீட்டுக்கு அப்படின்னு, அதனால தான் கழனி தண்ணி வச்சிருக்கேன் குடி அப்படின்றா. பதில் பூரா பதிலுக்கு பதில். அன்னைக்கெல்லாம் குழி பணியாரம் சாப்பிடணும் ஆசையாக இருக்குண்ணே, ரொம்ப நேரம் ஆளை காணோம், எங்கடி போறேன், என்ன குழியை தோண்டிக்கிட்டு இருக்கா, குழிக்குள்ள வச்சு. அதே மாதிரி பசங்க பசங்கிட்ட நம்ம பேசவே முடியாது சார். அன்னைக்குன்னா நீங்கள் பசங்க மட்டும் முன்னாடி மாதிரிலாம் கிடையாது, இப்போ பசங்க பூரா கிரியேட்டிவாக இருக்கான், நம்மளவே மிரட்டான். அன்னைக்கெல்லாம் ஒருத்தங்க ஒரு கொஸ்டின் கேட்டுக்காரு ஒரு வாத்தியார், கஸ்தூரி பாய் சிறுகுறிப்பு வரைக்க, இதுதான் கேள்வி, தெரிஞ்சா எழுதணும், பேச இல்லைன்னா பேசாமல் இருக்கணும். கஸ்தூரியும் தெரியல பாயும் தெரியல, ஆனால் ஐம்பது பக்கம் எழுதிருக்காங்க. இவ்வளோ பெரிய பேப்பர், பேனை எடுத்துட்டேன். நீங்கள் பசங்களை மட்டும் இப்போ பாருங்களேன், அப்படியே தெரிகிற மாதிரியே எழுதுவான், ஆனால் அவனுக்கு தெரியாது, கிரியேட்டிவாக இருக்கான். எழுத ஆரம்பிச்சிட்டான், கஸ்தூரி பாய் மிக நல்ல பாய், இந்த பாய் அற்புதமான பாய், இந்த பாய் பல விதங்களில் பயன்படும் எழுதிருக்கான். கஸ்தூரி பாயை பாயை விரிக்கலாம், அனைவரும் உட்காந்து சோறு சாப்பிடலாம் அப்படின்னு இருக்கான். அடுத்த பக்கம் தான் அங்கே ஆரம்பிக்கிறான் கஸ்தூரி பாயின் வகைகள். மிரண்டார் வார்த்தையார், கஸ்தூரி பாயின் வகைகளா என்ன பார்த்தா எழுதியிருக்காங்க, தார் பாய், ஓலப்பாய், ஆபீஸ் பாய். கடைசியில் எழுதிருக்கான் இந்த பாய் வாட்ச் பாயை விட பெரிய பாய். முடிச்சிட்டான். இன்னொரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, சிமெண்ட் பொருட்கள் எதை எதை வைத்து தயார் செய்யப்படுகிறது, இதுதான் கொஸ்டின். இவனுக்கு ஒண்ணுமே தெரியல, ஆனால் அந்த கொஸ்டின்ல இருந்து ஆன்சர் தான் இந்த கேள்வி. சிமெண்ட் பொருட்கள் எதை எதை வைத்து தயார் செய்யப்படுகிறது, இதுதான் கொஸ்டின். தெரிஞ்சா எழுதலாம், பேசாம இருக்கணும்ல. கொஸ்டின்ல இருந்து ஆன்சர் எழுதுறான். சிமெண்ட் பொருட்கள் எதை எதை வைத்து தயார் செய்யப்பட வேண்டுமோ அதை அதை வைத்து தயார் செய்யப்படுகிறது, வேற எதை கொண்டும் தயாரிக்க முடியாது. முடிச்சிட்டான். இன்னொரு கொஸ்டின் எழுதான், வாத்தியார் செத்துட்டான்.
செய்வினை என்றால் என்ன, செயப்பாட்டு வினை என்றால் என்ன, இதுதான் கொஸ்டின். இந்த கொஸ்டின் இன்னைக்கு நம்ம எழுதிருப்போம். செய்வினையும் தெரியாது, செயப்பாட்டு வினை. ஆனால் அவன் எழுதியிருக்கான், பதினஞ்சு பக்கம் எழுதியிருக்கான். செய்வினை அப்படிருக்கான். செய்வினை என்பது நம் குடும்ப விரோதிகளோ நம் துரோகிகளோ நமக்கு பிடிக்காதவர்களோ விளங்கக்கூடாது என்பதற்காக மாந்திரியரை கூட்டி வந்து ரெண்டு எலும்பு சம்பளம் முட்டை வைத்து மந்திரிப்பது தான் செய்வினை. கீழே இருக்கான். உதாரணத்துக்கு எங்க பெரிய பையங்களுக்கு வைத்துள்ளார். முடிச்சிட்டான். நான் அவனுக்கு முப்பத்தஞ்சு மார்க்கு போட்டு விட்டேன். நமக்கு வச்சுட்டேனா? இன்னொருத்தர் இருக்கான், பெரிய டெக்னிக்கலாக வச்சிருக்காங்க. பதினஞ்சு பக்கம் இருக்கா சார். ஒவ்வொரு பக்கம் திருப்புக திருப்புக திருப்பு எழுதியிருக்கா. பதினாலு பக்கமும் பதினஞ்சாவது பக்கம் எழுதினா எழுதிருக்கான், வெக்கம் மான ரோசை சூடு சொன்ன இருந்தால் முப்பத்தஞ்சு மார்க் போட்டு பாஸ் பண்ணி விடு பார்ப்போம் அப்படின்னு இருக்கான். போட்டு விட்டாச்சு. கீழே அருவா படம் வேற, நம்ம போடாமல் இருக்க முடியுமா? போட்டு விட்டான். நான் என்ன இப்படி பேசிக்கிட்டு இருந்தேன் சார். ஒரு ஊரில் ஒரு நல்ல கிராமம் பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸே ரொம்ப கஷ்டமான ஊர். அந்த கிராமம் கிராமத்தில் பேசினேன். பேசும்போது நான் பேசி ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருக்கும் இப்படி தான் பேசினேன். பேசி இருக்கும்போது ஒருத்தர் வந்தார். நான் நன்றி வணக்கம் சொல்ல போனேன். சார் நிப்பாட்டிடாங்க சார், பேசுங்க, இன்னும் ஒரு அரை மணி நேரம் பேசுங்க அப்படின்னாரு. சார் நான் ப்ரிப்பேர் பண்ணது அவ்வளோதான், ஒரு மணி நேரம் தான் ப்ரிப்பரேஷன், அதுக்கு மேலே என்கிட்ட ஜோக்லெஸ். இல்லை சார் நீங்கள் ஏதாவது தெரிஞ்சதை பேசுங்க, தெரிஞ்சதை பேசுங்க அப்படின்னாரு. சார் எனக்கு பேச அவ்வளோதான் சார். இல்லை சார் தெரிஞ்சதை பேசுங்க. ரொம்ப நேரம் கழிச்சு கேட்டேன், ஏன் ஏன் அரை மணி நேரம் பேச சொல்கிறேன்? இல்லை சார் மொதல் பஸ் மூன்றரை மணி தான், இப்போ மணி மூணு தான் ஆகுது, நாங்கள் இல்லைனாலும் சும்மா தான் உட்காந்துருக்கணும், என்னத்தையா பேசுங்கட்டா. இதே மாதிரி தான் ஒன்றா இப்படி பேசிக்கிறேன். நல்ல வேளை இது ஹாலு, இது ஹாலில் காலி கிரவுண்டு சார். பேசிக்கிட்டு இருக்கேன். ஒருத்தர் வந்தார். சார் இன்னும் கொஞ்ச நேரம் பேசுங்க சார் அப்படின்னாரு. ஏன் அப்படின்னு. இல்லை சார் எங்களோட தேடி பார்த்தேன் ஒன்றும் கல்லை காணா, போய் எடுத்து வர பத்து நிமிஷம் ஆகும். அவர் சந்தோஷத்தை அனைவரும் இப்படிதான் ஒரு கோயில் சார், ஒரு கோயிலில் பேச போகிறேன். கோயிலில் பேச போகிறோம்னு செருப்பை கழட்டி போட்டு போனேன். அவன் ஒருத்தர் சொல்கிறாரு, என்னங்க பேச்சாளர் செருப்பை கழட்டி போட்டு போகிறாரு அப்படின்னா. இல்லை பேசுனா நிறையா வரும், அதில் ஒன்றை போட்டுக்கிடுவார். அந்த ஆளுக்கு கிரியேட்டிவாக பாருங்க. நம்ம இப்போ வீட்டில் இருந்தீங்கல்ல சார், நீங்கள் வீட்டில் எல்லாம் இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, மனைவியோட மனம் விட்டு பேசுங்கள். யார் மனைவியோட? அவங்கவுங்க மனைவியோட மனம் விட்டு பேசுங்க அப்படின்னா. ஒன்றா தெரியாமல் சார் என் பொண்டாட்ட ஒரு வார்த்தை தெரியாமல் கேட்டேன், உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டேன். இது ஒரு தப்பா சார்? உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டேன். ஒத்த வார்த்தை, ஒன்றரை மணி நேரம் பேசுகிறான். உனக்கு அறிவு இருக்கா, உங்க அப்பனுக்கு அறிவு இருக்கா, அவனை பெற்றவனுக்கு அறிவு இருக்கா, நீ காலேஜில் சொல்லி கொடுத்த வாத்தியாருக்கு அறிவு இருக்கா, உன்னைய பேச கூப்பிட்றாங்களா அவங்களுக்கு அறிவு இருக்கா, உன்னைய அவன் பேச பேசிக்க ஒன்றரை மணி நேரங்க பேசிக்கிட்டே இருக்கா. நீ வாக்கிங் போறே அவங்களுக்கு அறிவு இருக்கா, நீ நடந்து ஒரு ரோட்ல போறே, நீ எல்லாம் மனுஷனா சட்டை கிடிச்சு போட்டு தருவ, இப்படியே பேசுறான். அதே மாதிரி புதுசாவெல்லாம் கல்யாணம் பண்ணோம்னா பெண்கள் நீங்க பேசுறத பாருங்களேன், வாய் வாய்க்க வரையும் போதும் சார் பேச்சு.
எப்படித்தான் பேசுவாங்க. முன்னெல்லாம் வந்து அதிராத சிரிப்பு. பெண்கள் வந்து அவ்வளவா கத்தி தான் பேச மாட்டாங்க. இப்ப பேச்சே கத்தி தான் பேசுறாங்க. ஆரம்பமே அப்படித்தான் இருக்கு. நாங்கெல்லாம் பிறந்த வீட்டுல யாரு கஞ்சிக்கே வக்கலாம இருந்திருப்பான். அவ பேச்ச பாருங்க, நாங்கெல்லாம் எங்க வீட்டுல தேனாரும் பாலாறு ஓடும், நாங்க குப்புற கடந்து குடிப்போம், வடித்தனைக்கு வக்கலாம தானே இருந்தடியே. அவர் சொல்ற பாருங்க, வடக்க வாழைத்தோப்பு தெக்க தென்னந்தோப்பு இருக்குடி ஊர்ல, உனக்கு இருக்கா சார்? எங்க அப்ப நடந்தா ராஜ நட, சவுட்டு கலப்பை எப்படி நடப்பான்? உண்மைதான். எங்க அண்ணன் வேலூர்ல இருக்காங்க, வேலூர்ல கலெக்டரா இருக்கான், திருடி இப்படி செயல்ல இருக்கான். எங்க அக்கா வாயை திறந்தா பச்சை பச்சையா பேச ஒருத்தர் ஊர்ல இருக்க மாட்டாங்க. பேச்சு பெண்கள் பேசுறதெல்லாம் சார் நீங்க ரொம்ப சீரியஸா குறிப்பெடுக்காங்க சார், பயமா இருக்கு எனக்கு. வேற நீங்க நீங்க கொஞ்சம் சிரிங்க. இல்ல இந்த கருத்தை நோட் பண்ணா வீட்டுல செருப்படிதான் விழுங்க.